என்னம்மா மதிய சாப்பாடு சாப்பிடணும்னு வா சொன்னா தாம்பூலத்தை எடுத்து வச்சுட்டு உக்காந்துருக்க?
சாப்பிட போகிறேன், அதனால் எடுத்து தட்டு நம்ம தட்டு இது தாம்பழமா நம்ம சாப்பிட்ற தட்டு இது.
நீ தாம்பூலம் தான் எடுத்து வச்சிட்ருக்க, தட்டு எங்க?
ஆ ஏய் நக்கல் பண்ணணும்னு வந்துட்டேன். இப்போ நான் சாப்பிடவா வேணாமா?
ஓ, மூணு பேருக்கும் ஒரே தட்டா?
மூணு பேருக்கு ஒரே தட்டு இல்லை, மூணு பேருக்கு மூணு தட்டு, இதே மாதிரி தட்டு போதுமா?
அவ்வளோவாமா திங்க போகிற நீ?
இதான் என் சாதம். இதெல்லாம் நான் எப்பவும் சாப்பிட்ற சாப்பாடு.
நிறைய இருக்கே.
இன்றைக்கி வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு சாப்பிட்றேன், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு சாப்பாடு. நீங்கள் எல்லாம் இப்போ டிவி பார்த்துட்டு வரமாட்டேங்கிறீங்க. என்ன நீங்கள்?
சரி, என்ன தாம்பூலத்தில் வந்து சாதம் மட்டும் தான் வச்சுருக்க, வேறு எதுவுமே இல்லையா? தொட்டுக்க எதுவும் செய்யலையா?
இதோ இதான், இதை வச்சு தான் நான் சாப்பிட போகிறேன். ஒன்றுமே சமைக்கல, ரொம்ப சரியில்லை.
ஓஹோ, அப்போ கஞ்சா தண்ணி எங்க?
பூண்டு ஊறுகாய் கஞ்சி தட்டில் ஊற்றி குடிப்பாங்க.
ஆமாம், நீ குடிப்ப.
அதுக்கு ஒரு ப பாத்திரம், குண்டு பாத்திரம் வேணும், அதில் தான் ஊற்றி குடிப்பாங்க. இது வந்து இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல், எனக்கு ரொம்ப பிடிச்ச சாப்பாடு.
அது என்ன ஊறுகா?
இது வந்து பூண்டு ஊறுகாய், ஓகேயா? அப்புறம் எனக்கு இது பிடிச்ச எனக்கு மாம்பழம். மாம்பழம் அப்போ வாங்கினான்ல மாம்பழம் ஒரு பீஸ் பத்தாது.
ஏ எனக்கு
ஏ இது சாப்பிட்டு இது மட்டும் வச்சுருந்தா எனக்கு திருப்தியாகவே இருக்காது. இந்த இதை மட்டும் எடுத்துக்கணும், சின்னதாக அந்த சைடில் இருக்கும்ல, இந்த இதை நான் எடுத்துக்கிறேன்.
அதை பாதியாக வெட்டி எடுத்துக்கோ.
இது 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 நீ எடுக்க மாட்ட, உனக்கு வந்து பெருசெல்லாம் தான் வச்சுட்டு இதெல்லாம் இதெல்லாம் உனக்கு சரியா?
சரி. ம்.
அப்படின்னு திருப்தி இல்லை.
ஏ ஏம்மா ஏம்மா,
ம் அவ்வளோதான், சூப்பராக இருக்கும் மாம்பழம். அப்புறம் இப்போ நான் வைக்கிற ஐட்டத்தை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சல என்ன குழம்பா இருக்குன்னு. இந்த கையில் வைக்கிறேன் பாரு, மாம்பழத்தை கை வச்சிட்டேன். திட்டாதீங்க, நான் வந்து போச்சுன்னா சாப்பிட்டு காலி பண்ணிவிடுங்க, மிச்சம் வைக்காதீங்க. வத்தல்,
இது என்னது?
நீட்டு வத்தல்.
வீட்டு வெத்தலா? வீட்டில் செஞ்ச வெத்தலா?
ம் ம் ஆமாம், அச்சு வத்தல்.
வீட்டில் செஞ்ச வெத்தலா?
அப்புறம் முக்கியமான ஐட்டம் நம்ம சுட்ட அப்பளம்.
என்னது அது?
சுட்ட அப்பளம்.
ஐயோ, எங்கேருந்து சுட்டுட்டு வந்த? ஏம்மா அப்பா எவ்வளோ வாங்கி கொடுக்குறாங்க, ஆ அதெல்லாம் நீ எடுக்காம ஏம்மா அப்படி திருடிட்டு வர? சே,
அதை எடுத்து என்ன செய்யணும்? இப்போ என்ன செஞ்சுட்டேன் நான்?
எதுக்கு அப்பளத்தை போய் திருடிட்டு வர? எவ்வளோ அப்பளம் இருக்கு.
இந்த காமெடி பழைய காமெடி, தங்கதுரை காலத்திலேயே பண்ண காமெடி அது, சரியா? சுட்ட அப்பளம் வந்துட்டு அடுப்பில் சுடுறது. இது வந்து இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் குழம்பு வச்சுருக்கேன், அதுக்காக இந்த அப்பளம். இதை நான் என்ன குழம்புன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி கமெண்ட்டில் வந்து அவங்கள கமெண்ட் பண்ண சொல்லு, என்ன குழம்பா இருக்கும், சுட்ட அப்பளம் எந்த குழம்புக்கெலாம் வச்சு சாப்பிடுவாங்கன்னு. நான் ஒரு குழம்பு தான் வச்சு சாப்பிடுவேன். நம்ம வீட்டில் இன்றைக்கி ஸ்பெஷல் மணத்தக்காளி வத்தல் குழம்பு. மண
ஏய், இது மணத்தக்காளி குழம்பு இல்லை, ஒரு வாரத்துக்கு வச்சு முன்னாடி வச்ச புளிக்குழம்பு.
ம் ஏய் லூசு, புளிக்குழம்பு எப்படியா இருக்கும்? அது தண்ணியாக இருக்கும்.
ஆமாம், நீ கேளு, ஒரு வாரத்துக்கு வச்ச புளிக்குழம்புங்கிறதுனால நீ சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்டா அது இப்படி இருக்கு.
ஏய் ரொம்ப ரொம்ப டெவலப் ஆகிட்டு நீனு, தெரியுதா? வத்தல் தெரியுதா? மணத்தக்காளி வத்தல் தான்.
அதுதான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வச்ச புளிக்குழம்பு எடுத்து சூடு பண்ணி அதில் லைட்டாக வெந்தயத்தை தூவி விட்டு இப்போ வந்து ஒரு புது குழம்புங்கிற, இதெல்லாம் நியாயமா?
வெந்தயம் இல்லடி இது, வெந்தயம்லாம் இல்லை. இதெல்லாம் நான் ஒன்றும் சொல்ல முடியாது. இது நம்புறவங்க நம்ம நம்ப நம்புங்க, நம்பாதவங்க போங்க. அப்பாவுக்கு தெரியும். இது வந்து மணத்தக்காளி தெரியுதா? தெரியுதா?
அது வெந்தயம்.
வெந்தயம் இல்லடா, மணத்தக்காளி விதை.
இது வந்து நீ ஒரு வாரத்துக்கு முன்னாடி வச்ச புளிக்குழம்பு.
மணத்தக்காளி விதை அது. ஐயோ, இந்த பிள்ளை தொல்லை தாங்க முடியல. சாப்பிட உட்காந்தது என்ன டார்ச்சர் பண்ணு. உன்னை யார் போகிற சொன்னது? சாப்பிட தான் நான் உட்காந்தேன். நான் சாப்பிட பார்த்தேன், நீ என்னாவது பேசிக்கோ, எனக்கு தெரியாது. இந்தா.
ஆக இன்னைக்கு வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி வச்ச புளிக்குழம்பு. சரி, ஓகே.
சரி, நீ அப்படியே வச்சுக்கோ. நீ சாப்பிடவே சாப்பிடாத. தண்ணி ஊற்றி நீ கஞ்சி குடி.
ஆ,
பூண்டு ஊறுகாய், மாம்பழம், வத்தல், வடக வத்தல், சுட்டாப்பழம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு இன்றைக்கி நான் சாப்பிட போகிறேன்.
அவ்வளோதானா?
சாப்பாடு ரெடி, அவ்வளோதான். வேறு என்ன பண்ண சொல்கிறேன்? இன்றைக்கி மாம்பழம் கிடச்சதே போதும் எனக்கு. பூண்டு ஊறுகாய் அதை விட எனக்கு தேவாமிர்தம். சுட்டாப்பழம் இருக்குது, வேறு என்ன வேணும்? இதை வச்சு இன்றைக்கி செம்மையாக சாப்பிட போகிறேன். இதை பார்த்து யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சாப்பிட பிடிக்குங்கிறது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
பழைய சாப்பாடு தானே? பழைய சாப்பாடு தானே?
பழைய சோச்சி, பழைய சாதம், பழைய சாதம் சாப்பிட போகிறேன். பழைய சாதம்னா தண்ணி ஊற்றின சாதம் பழைய சாதம். இது வந்து ஃப்ரெஷ்ஷாக இப்போ சுட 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 சாதம்.
குழம்பு பழசு தானே?
ஏன் நிஜமாவே இப்போ தாண்டி வச்சு எடுத்துகிட்டு வரேன்.
எது குழம்பு?
வத்த குழம்பு, மணத்தக்காளி வத்தல் குழம்பு,
இங்கே மணத்தக்காளியே இல்லையே.
வத்த குழம்பு. அதான் சரி.
தக்காளி என்ன கலரில் இருக்கும்?
இனிமே நீ சொன்னது கரெக்டு தான். பட் வந்து கொஞ்சம் நீ வந்து பாஸ்ட்டாக சொல்லிட்ட. ஃப்யூச்சருக்கு போக போகுது. அதாவது இன்னைக்கு வச்ச வத்தல் குழம்பு இன்னும் ஒரு வாரத்துக்கு இருக்கும்.
சரி, ஒரு நிமிஷம் இரு. மண தக்காளிங்கிற தக்காளி என்ன கலரில் இருக்கும்? ரெட் கலரில் இருக்கும். அதுவும் எவ்வளோ பெருசாக இருக்கும்?
ஏய், எனக்கு சாப்பாடே வேணாம், நீ தயவு செஞ்சு ஏஞ்சி போ. தக்காளினா மணத்தக்காளினா மணத்தக்காளி செடியில் இருக்கிற விதை அது.
அது மண்ணில் இருக்கிற தக்காளி. அதான் நீ மண் கூட்ட தக்காளி சீக்கிரம் மண தக்காளி.
மண்ணில் இருக்க தக்காளி இல்லை பிள்ளை, ஐயோ, மணத்த தக்காளின்னு சொல்லுவாங்க. அந்த
மணத்தக்காளி வந்து ரெட் கலரில் பெருசாக இருக்கும். நீ என்னடானா வெந்தயத்தை எடுத்து போட்டு இதுதான் மணத்தக்காளிங்கிற.
அந்த
யாரை ஏமாத்துற?
வெந்தயம் இல்லைப்பா அது. வெந்தயம் வந்து சின்னதாக இருக்கும், இப்படி உருண்டையாக கருப்பாக இருக்குமா. இது மணத்த தக்காளி.
கொஞ்சம் பெரிய வெந்தயமாக எடுத்து வந்திருக்க நீ கடைக்கு போகும்போது.
நோ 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 நோ, மணத்த தக்காளி விதை. விதைனா க தக் பழம் அது. விதை கிடையாது, பழம்.
மண்ணில் போட்ட தக்காளியை எடுத்து,
அதை காய வச்சு அதை வந்து ச நல்லா பதமாக்கி நான் அம்மாச்சி எனக்கு கொடுத்தது அது.
தக்காளியை அவ்வளோ பெரிய தக்காளியை காய வச்சு அவ்வளோ குட்டியாவா சுருங்கும்?
ஏ போப்பிள்ள இருந்தா நான் சாப்பிட்ணும். ஏ இதெல்லாம் யாராக இருக்கலாம். பாரு, உன்னோட சேர்ந்தா ஏன் அவள் கிடக்குறா, அவள் அப்படி தான் பேசுவா. அவளுக்கு இதே வேலை. அவள் சாப்பிடு, அவள் நல்லா ஸ்நாக்ஸ் எல்லாம் தின்னுட்டு கம் டம்முன்னு உட்காந்துருக்குறா. எனக்கு சூடாக சாப்பிட்டா தான் பிடிக்கும். அது ஆறுனா எனக்கு சாப்பாடு பிடிக்காது. பூண்டு ஊறுகாய், மாம்பழம், வத்தல், சுட்டாப்பழம், மண மணத்து தக்காளி, வத்தல் குழம்பு.
பழைய குழம்பு.
சரியா? ஸோ நல்லா கம கமன்னு சூப்பராக சுட சுட சாப்பிட. ஆறி போயிட்டுனா சாப்பிட முடியாது. அதனால நான் சாப்பிட போகிறேன். ஓகே போ, ஓடி போ, ஏஞ்சி போ.
நீ சாப்பிடல?
Gakahar சாப்பிட்டா தான் நான் சாப்பிடுவேன்.
காக்கருக்கு இதெல்லாம் கொடுக்க முடியாது. காக்கருக்கு வேற. அந்த சாருக்கு வந்து சிக்கன் இருக்குது. சார் வந்து பெரிய பெரிய தலைவர் அவர்.
அதான் அவனுக்கு ஃபஸ்ட்டு வை, அதுக்கப்புறம் நான் சாப்பிட்றேன்.
அதனால் சா காக்கருக்கு நான் ஃபஸ்ட்டே சாப்பாடு வச்சாச்சு. சாப் காக்கருக்கு சாப்பாடு வச்சுட்டு தான் நான் சாப்பிடவே உட்காந்தேன். இன்றைக்கி சாட்டர்டே, அதனால் நம்ம வீட்டில் இந்த குழம்பு வெஜிடேரியன் குழம்பு.
வெஜிடேரியன். சை,
நாளைக்கு சண்டே ஸ்பெஷல் இருக்கும். ம் ஐயோ, பூண்டு ஊறுகாயும் வத்தல் குழம்பும். ம்
நல்லாவே இல்லை.
தெரியுமா கற்பூர வாசனை? ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அனிமல்ஸை பற்றி தப்பாக பேசக்கூடாதுல்ல, அதனால அதை மட்டும் கட் பண்ணிட்டேன். இதுக்கெல்லாம் தெரியாது.
எனக்கு நீ சொல்கிற பழமொழியே முழுசா தெரியாது.
அதான் அதனால தான் தெரியாதுன்னு சொன்னப்ப நான் உனக்கு அதெல்லாம் தெரியாது, அதனால தேவையே இல்லை. தெரியாத இதை பார்க்குற பிள்ளைங்க பாதி பேருக்கு தெரியாது. அதை சொல்ல போய் அப்புறம் அதுங்களும் கண்டினியூ பண்ணும். அதனால தான் அதை மட்டும் கட் பண்ணிவிட்டு கற்பூர வாசனை தெரியாத ஆள் அப்படின்னு சொன்னாங்க. ம் ஃபஸ்ட்டு ஊறுகாயா, அப்புறம் அப்புறம்
பழைய குழம்புக்கு இத்தனை தொட்டுக்க.
என்னை சாப்பிட விட மாட்டேங்கிறாப்பா பாருங்க. ம் ஐயோ செம்மையாக இருக்கு. நான் தான் வச்சேன்.
இதை நான் ஃபோட்டோ எடுத்து விட்டு அம்மாச்சிக்கு அனுப்புகிறேன். அம்மாச்சி என்ன ரிப்ளை பண்ணுதோ அதுதான் ஃபைனல்.
அம்மாச்சி சொல்லி கொடுத்தது தான். எங்கள் அம்மாச்சி, உங்கள் அம்மாச்சி இல்லை, எங்கள் அம்மாச்சி சொல்லி கொடுத்தது. சரி, நான் சாப்பிட்றேன். சாப்பிட்டு வச்சு சூப்பராக இருக்குது. இதோட ரெசிபி வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் சொல்கிறேன் எப்படி செஞ்சேன்னு சொல்கிறேன். ஒரு நாளைக்கு செஞ்சு, ஆனால் இது இப்போதைக்கு நான் செய்ய மாட்டேன். திரும்பவும் திரும்பவும் செய்யணும்னா எனக்கு ஒரு வாரம் தாண்டும். இதுவே எனக்கு ஒரு வாரம் இருக்கும். அப்படியே இருக்குது, செம்மையாக இருக்குது. இவ்வளோ தான் இந்த சாதத்துக்கு இந்த குழம்பே அதிகம்தான். அப்படி தான் பட்டும் படாமல் சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக இருக்குது. Okay, bye.